கார்த்திக் ரேவதிக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சது. பாட்டி மனசு திருப்தியோட சந்தோஷமாக வாழ்த்துறாங்க. கார்த்தி நர்ஸை கூட்டிகிட்டு வந்து எல்லா உண்மையும் சொல்ல வச்சு எப்படியாவது இந்த ரேவதி கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினச்சிட்டு வந்தாங்க. வரும்போது சாமுண்டேஸ்வரியை கடத்திட்டு போகிறத பார்த்துட்டு கடத்தல் கும்பலுக்கு பின்னாடியே போய் பார்க்குறாங்க. அவங்க ஒரு குடோனுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த குடோன் போய் கார்த்தி கார் நிறுத்திட்டு, சிஸ்டர் நீங்கள் இங்கேயே இருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த குடோனுக்குள்ளே போகிறாங்க. சாமுண்டீஸ்வரியை கட்டி போட்டுருக்கிறத பார்த்த கார்த்தி பொங்கி எழுறாங்க. டே இவங்களை எதுக்குடா கட்டி போட்டிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. டே நீ இங்கேயே வந்துட்டியா, எதுக்குடா இங்கே வந்த, எங்கள் இடத்துக்கு வந்து எங்ககிட்டயே அதிகாரம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வராங்க.
நீ
ஏ இப்போ அவுத்து விடுறீங்களா இல்லையாடா அப்படின்னு கார்த்தி கேட்கவும் என்னடா செய்வ அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து வந்து அடிக்கிறாங்க.
கார்த்திக்
காரும் அந்த ரவுடிங்களை எல்லாம் அடிச்சு நொறுக்கி தள்ளுறாங்க. காருக்குள்ள வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நர்ஸு வெளியில வந்து பாக்குறாங்க. என்னது சார் உள்ள போனாங்க இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு கார் கதவை திறந்துக்கிட்டு குடோனுக்குள்ள வராங்க. குடோனுக்குள்ள வந்துட்டு இருக்கிற நர்ஸை பார்த்து இன்னொருத்தன் பார்த்து, ஐயோ என்னடா இது இன்னொரு பொண்ணு உள்ள வர்றா, ஐயோ இந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு போல இருக்கு, இவளையும் வெளியே விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி பெரிய கட்டை ஒன்றை எடுத்து அந்த நர்ஸ் தலையில ஓங்கி பட்டார்னு அடிச்சதும் தலையில ரத்தமா வலியுது. நர்ஸ் அங்கேயே மயங்கி விழுந்துடுறாங்க. ரத்தம் வெள்ளமா போய்கிட்டு இருக்குது. கார்த்தி சாமுண்டேஸ்வரியோட கட்டை அவுத்து தண்ணியை தெளிச்சு விடுறாங்க. சாமுண்டேஸ்வரிக்கு மயக்கம் தெளியுது. மயக்கம் தெளிஞ்சதும் ராஜா நீ எப்படி இங்கே வந்தேன்னு கேட்குறாங்க. மேடம் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீங்க நேராக மண்டபத்துக்கு போய் ரேவதியோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. டிரைவர் ராஜா கொஞ்ச நேரம் தாமதமானாலும் என் பொண்ணோட வாழ்க்கையே வீணா போயிடுமே, நான் என்ன செய்யறதுன்னு கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி. மேடம் முதல்ல நம்ம நர்ஸை காப்பாற்றி ஆகணும், அவங்க ரொம்ப ஆபத்தான நிலையில இருக்காங்க, ரத்தம் வெள்ளமா போகுது, உங்களை நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வரேன், நீங்க ஒரு ஆட்டோ பிடிச்சி மண்டபத்துக்கு போங்கங்கிறாங்க கார்த்தி. சரி ராஜா சீக்கிரம் வந்துருன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அறக்க பறக்க வெளியில ஓடி பார்க்குறாங்க. அங்க ஒரு ஆட்டோ வருது. ஆட்டோவை கை கட்டி சாமுண்டீஸ்வரி ஏறிக்கிறாங்க. மண்டபத்து பேர் சொல்லி மண்டபத்துக்கு போங்கன்னு சொல்றாங்க. போய்கிட்டு இருக்கிற பாதி வழியிலேயே ஆட்டோ ரிப்பேர் ஆயிருது. சாரி மேடம் ரெடி பண்றதுன்னா அரை மணி நேரமாவது ஆகும், வேற ஒரு ஆட்டோ பிடிச்சி போய்க்கங்கன்னு சொல்றாங்க ஆட்டோக்காரரு. ஐயோ என்னங்க நீங்க இப்படி சொல்லிட்டீங்களே, பாதி வழியில வந்து இப்படி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்களே, நான் இனி எங்க போய் ஆட்டோ தேடுவேன் அப்படின்னு அறக்க பறக்க சாமுண்டீஸ்வரி அங்கங்க ஓடி வந்து பார்க்குறாங்க. எங்கேயுமே ஆட்டோ இல்லை. சரி ஆட்டோக்கு வெயிட் பண்ணுனா நேரம் ஆயிருன்னு சொல்லிட்டு நடந்தே ஓடுறாங்க. விறுவிறுக்கா மண்டபத்தை தேடி ஓடிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. கார்த்தி நர்ஸை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து மருந்து கட்டெல்லாம் போட்டுட்டு மறுபடியும் மண்டபத்துக்கு கூட்டிட்டு வராங்க.
அவங்கள
சாமுண்டீஸ்வரி வந்து சேரவும் கார்த்தியும் நர்ஸும் வந்து சேரவும் கரெக்டான நேரமா அமையுது. சந்திரா சீக்கிரமா தாலியை கட்டுங்கன்னு அவசரப்படுத்துறாங்க.
ரேவதி
மன குழப்பமாவே இருக்கு. மாயாவும் மகேஷும் ஐயோ சீக்கிரமா அவங்க எல்லாம் வரதுக்குள்ளேயே தாலியை கட்டிட்டா நல்லதா போயிருமே, நேரம் ஆக ஆக நமக்கு தான் டேஞ்சர்னு நினைச்சுக்கிட்டு அவசரப்படுத்திட்டு இருக்காங்க. ஐயரே சீக்கிரமா மாப்பிள்ளை கையில தாலி எடுத்து கொடுங்கிறாங்க சந்திரா. பரமேஸ்வரி பாட்டி பதறிக்கிட்டு இருக்காங்க. அப்பனே முருகா என்னது, என் பேரனுக்கும் பேட்டிக்கும் தான் கல்யாணம் நடக்கும்னு உத்தரவு கொடுத்தியே, என் பேரனையும் காணா மருமகளையும் காணா, என்ன செய்யறதுனே தெரியலையே, இந்த பொண்ணு சம்மதம் சொல்லி கொண்டிருக்காளே, ஒருக்கி ராஸ்கல் தான் என் பேத்தி கழுத்துல தாலியை கட்டிடுவானா, எப்படியாவது தடுத்து நிறுத்து முருகான்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க பரமேஸ்வரி பாட்டி. தாலியை வாங்கி ரேவதி கழுத்துல கட்ட போகும்போது ஒரு நிமிஷம் இருங்கிறாங்க. ரேவதி நிறுத்துங்கன்னு சொன்னதுமே சிவனாண்டி, சந்திரா, மகேஷ், மாயா இவங்க எல்லாத்துக்கும் அதிர்ச்சியா இருக்கு. ரேவதி மனசு மாறதுக்குள்ளேயே சீக்கிரமா தாலியை கட்டி ஆகணும்னு சந்திரா சொல்றாங்க. ரேவதி உன் அம்மா இடத்துல இருந்து நான் சொல்றேன், முதல்ல தாலியை கட்டட்டும், எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாங்கிறாங்க.
இல்ல சித்தி, நீங்க சொன்னதுக்காக நான் மறுக்க முடியாதனால நானும் சரின்னு சொன்னேன். ஆனா எங்க அம்மா இல்லாத இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, எங்க அம்மா வந்துருட்டுங்கிறாங்க ரேவதி. ரேவதி நான் தான் சொல்றேன், நல்ல நேரம் போயிருமா மாப்பிள்ள, நீங்க தாலியை கட்டுங்கிறாங்க சந்திரா. ரேவதி மறுக்கவும் முடியாம சரின்னு சொல்லவும் முடியாம தவிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. மகேஷ் சீக்கிரமா ரேவதி கழுத்துல தாலியை கட்டிடுடா, அப்புறம் யாரும் நம்மளை எதுவும் பண்ண முடியாதுங்கிறாங்க மாயா. மகேஷ் அவசரமா ரேவதி கழுத்துல தாலி கட்ட போகும்போது டே நிறுத்தடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி வராங்க. பின்னாடியே கார்த்தியும் வராங்க, கூடவே நர்ஸும் வராங்க. ரேவதி சாமுண்டீஸ்வரியை பார்த்ததும் கத்தி கதறி அழுறாங்க. ரேவதி, நாம நினைச்ச மாதிரி இவன் ஒன்றும் நல்லவன் கிடையாது, இவன் ஒரு அயோக்கியங்கிறது எனக்கு எப்பவே தெரியும். சரியான நேரம் பார்த்து இவனை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கறதுக்காகத்தான் நான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கே இவ்வளவு நேரமா கடத்திட்டாங்க. இப்ப டிரைவர் ராஜா வந்து தான் என்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாரு.
கொஞ்ச
நேரம் தாமதமாயிருந்தாலும் உன் வாழ்க்கை வீணா போயிருக்கும். கார்த்தி டிரைவர் தான் காப்பாத்தினாரு.
ரேவதி
நான் எப்பவே முடிவு பண்ணிட்டேன், உனக்கு ஏத்த ஜோடி நம்ம டிரைவர் ராஜா தான். ராஜா, நீ என் பொண்ணு ரேவதி கழுத்துல தாலியை கட்டுன்னு கேட்கறாங்க சாமுண்டீஸ்வரி. ஐயோ மேடம், நீங்க என்ன சொல்றீங்க? நான் ரேவதி கழுத்துல தாலியை கட்டணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. ரேவதியோட வாழ்க்கை நல்லா இருக்குமே நினைச்சேனே தவிர அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாதுங்கிறாங்க கார்த்தி. ரேவதி கார்த்திகிட்ட கொண்டு வந்து தாலியை கொடுக்குறாங்க. இவ்வளவு நாளா உங்க மேல மதிப்பு மரியாதையும் வச்சிருந்த ராஜா, இப்போ உங்க மேல அதிக நம்பிக்கை எனக்கு வந்திருக்குங்கிறாங்க ரேவதி. ஏற்கனவே கல்யாணமானவை என் முதல் மனைவி இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. இதை கேட்டதும் எல்லாரும் அதிர்ச்சியா இருக்காங்க. டிரைவர், உனக்கும் இன்னும் சின்ன வயசு தானே, இன்னும் எவ்வளவு நாள் முதல் மனைவியே நினைச்சிட்டு இருப்பீங்க? உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேண்டாமா? அது என் பொண்ணுக்கு வாழ்க்கையை கொடுத்தா என்னன்னு கேட்கறாங்க சாமுண்டீஸ்வரி. உங்க பொண்ணுக்கு என்னை விட நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்கிறாங்க கார்த்தி. எங்க தேடி பார்த்தாலும் உன்ன மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்காதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. பாட்டி பதறாங்க, தானா தேடி வரதை வேண்டான்னு சொல்றானே, சாமுண்டீஸ்வரியே இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்னு சொல்றா. இந்த கார்த்தி புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறானே, கல்யாணத்தை பண்ணிட்டா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும், எப்படியாவது சம்மதிச்சிட்டா பரவாயில்லையே முருகான்னு வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க பாட்டி. கார்த்தி, நீங்க என்னை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா நான் இனிமே கல்யாணமே பண்ணிக்க போறதில்ல, நான் இப்படியே இருந்துடுறேன்னு சொல்லி ரேவதி அழுகுறாங்க. ராஜா, என் பேச்சுக்கு மதிப்பு மரியாதையும் இருக்குன்னா என் குடும்பத்து மேல அக்கறைப்படுறது உண்மையா இருந்தா, ரேவதியோட வாழ்க்கையிலையும் நீ அக்கறை கட்டுறது உண்மையா இருந்தா ரேவதி கழுத்துல தாலியை கட்டு இந்தா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி தாலி எடுத்து கார்த்தி கையில கொடுக்குறாங்க. கட்டுங்க ராஜா, நான் உங்களை மனப்பூர்வமா ஏத்துக்கிறேங்கிறாங்க ரேவதி. பரமேஸ்வரி பாட்டி மகனை அனுப்பி வைக்கிறாங்க. ராஜா நீ போய் சொல்லுப்போ அப்படின்னு சொல்லவும் ராஜா ஓடி வந்து மாப்பிள்ளை பொண்ணு கழுத்துல தாலியை கட்டி என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுங்கன்னு கையெடுத்து கும்பிடுறாங்க ராஜராஜன். மறுக்க முடியாம ரேவதி கழுத்துல தாலியை கட்டுறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.